அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கள் யாரா இருக்கீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில பிறப்பு இறப்பில் புகுந்த மூட நம்பிக்கைகள் இந்த தலைப்புல வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம நடைமுறைகள் நம்ம பாக்குறது தான், இருந்தாலும் வந்து அதை நம்ம சரி பண்ண வேண்டிய கடமையில இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியா பாருங்க. அல்லாஹ் தாலா வந்து எல்லாருக்குமே குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருந்தா கூட அல்லாஹ் நாடினவங்களுக்கு தான் வந்து ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தையும் கொடுக்குறான். அது இல்லாம வந்துட்டு சில பேர் மலடாவும் வைக்கலாம். அது வந்து எதுக்குன்னு சொன்னா அது அவங்களுடைய ரகசியத்தை விட்டது. அது எதுக்குன்னா நம்ம வந்து அதை நம்ம அறிய மாட்டோம். ஆனா நம்ம கேட்கறதுக்காக வந்து எந்த வகையிலாவது நமக்கு கவர்ச்சி ஏற்ற செய்யலாம். அந்த நம்பிக்கையில தான் நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்டணும். நமக்கு அல்லாஹ் நாடினும் போது நமக்கு நிச்சயமா வந்து குழந்தை பேரை கொடுப்பான். நிச்சயமா அந்த நம்பிக்கையில நம்ம கொடுக்கணும். முன்னுள்ள நபிமார்களுக்குள்ள இதாக நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதனால வந்துக்கிட்டு நம்ம அந்த இதை பத்தி நம்ம சிந்திக்க வேண்டிய வேலையே இல்லை. அல்லாஹ்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கடமை தான் அது. அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில வந்துட்டு நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறான், கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். பொதுவா வந்துட்டு பெண் குழந்தை பிறந்துட்டாலே வந்துட்டு அதை வந்து வேறுபாடா பாக்குறது காலங்காலமாவே இருக்குது. அது வந்து நம்ம இந்தியாவிலதான் இருக்குதா மற்ற இதுல தெரியல, ஆனா இந்தியாவில அதிகமா இருக்குது. அந்த லெவல்ல இருக்கும்போது கூட வந்துட்டு நம்ம என்னன்னா நம்ம வந்து அதனுடைய பெண் குழந்தையுடைய அருமை நம்ம தெரியாம நம்ம இருக்கிற மாதிரி. அல்லாஹ் தாலா என்ன சொல்றாங்கன்னா, பெண் குழந்தைய வந்துட்டு பொக்கிஷம் சொல்லலாம், ஆண் குழந்தைய வந்து வாரிசுங்கிறான். வாரிசுக்கு வந்து கேள்வி கணக்கு இருக்குது. ஆனா பெண் குழந்தைக்கு பொக்கிஷம் உங்களுக்கு, அந்த பொக்கிஷத்துக்கு வந்துகிட்டு நன்மை தவிர வேற எதுவுமே இல்லைங்கிறான். அதனால வந்துட்டு நம்ம வந்து அந்த இதுல வந்து நம்ம பிள்ளைகளை வந்துட்டு ரொம்ப கண்ணும் கருத்துமா பேணி வளர்த்து அதுகளுக்குள்ள கல்வி முறைகள், மார்க்க கல்வியில இருந்து உலக கல்வியில இருந்து எல்லாத்தையுமே நம்ம கொடுக்கறதுல எந்த வித குறைபாடும் நம்ம வைக்கக்கூடாது. பாகுபாடாவே முதல்ல பார்க்கக்கூடாது பெண் குழந்தையை பொறுத்தவரை. அது அடுத்த வீட்டுக்கு தானே போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கவே கூடாது. முதல்ல நமக்கு வந்துட்டு எல்லா குழந்தைகளுமே ஒரே மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அதை வந்துக்கிட்டு நம்ம வந்து ஏற்றத்தாழ்வை பார்க்கும்போது வந்து எல்லா தாள நம்மளை ஏற்றத்தாழ்வா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் பார்க்கல. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ரெண்டு பெண் குழந்தை வச்சிருக்கவங்க வந்துக்கிட்டு என்னோட இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறான்னு பாருங்க. நீங்க பொதுவா வந்து எல்லா வகையிலுமே வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, ஆம்பளை பிள்ளையா இருந்துச்சுனாக்கா நமக்கு வந்துட்டு கடைசி காலத்துல சம்பாதிச்சு போடுவான், நமக்கு வந்து உழைச்சு கொடுப்பான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் தாலா கொடுக்குறது அவன் எந்த ரூபத்தையாவது எந்த வகையில கொடுக்கத்தே செய்வாங்க. நம்ம அந்த நம்பிக்கையில நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும் முதல்ல. இது வந்து வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளையாச்சே, இதுக்கு வந்து இந்த பையன் இவ்வளவு செலவு பண்ண போகணும் அப்படின்னு நினைக்கிறதோ ஒரு சின்ன சின்ன இதுவே வரக்கூடாது. நமக்கு வந்துச்சுனாலே நம்ம வந்து அது வந்துட்டு நல்லா வச்சிருக்க நம்பிக்கையை நம்ம வந்து இழந்துருவோம். அதனால நம்ம எல்லா வகையிலுமே வந்துட்டு ரொம்ப கட்டுக்கோப்பாம இருக்கணும். அது ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு நம்ம கூடிய வளர்ச்சியாக ஒரு நன்மை பார்க்கறதுனாலதான் நமக்கு அல்லாஹ் தாலா வந்து பல சோதனைகளை தர்றோம். அந்த சோதனைகள் நமக்கு வராம இருக்குன்னு சொன்னா நம்ம எல்லாத்தையும் இதை நம்ம நடக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது வந்துட்டு நம்மளுடைய கடமைகள் என்னன்னு சொன்னா, வீடுகளில் ஒவ்வொரு வீடுகளிலும் நல்லது கெட்டது நடக்கத்தான் செய்யும். எல்லா வீட்லையும் வந்து ஒவ்வொரு வீடுகளுடைய திருமணங்கள் சந்தோஷமான நிகழ்வு நடக்கும். சில வீடுகளில் வந்து துக்க நிகழ்வு, அதாவது மரண செய்திகள் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நம்ம பகுதியா இருக்குன்னு சொன்னா நம்ம வந்து என்ன செய்யணுங்கிறது நமக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுபடி நம்ம நடக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலும். அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ வந்து உணவு கூடாதுங்கிற அளவுல சொல்லும் போது வந்து அண்டை வீட்டார் ஒரு துன்பத்தில் இருக்கும்போது வந்து நம்ம வந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய நம்ம கடமையா இருக்கு. எப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டு மௌத்தாயிடுச்சு, அவரே ரொம்ப கஷ்டத்துல ரொம்ப இது நம்ம கண் கூட நம்ம பாக்குறோம். அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த வீட்டுல இருந்து அவருக்கு ஆறுதல் சொல்லி அவருக்கு வந்து அவரை அமைதிப்படுத்துறது, அவர் குடும்பத்தை அமைதிப்படுத்தி அந்த இது வந்து அந்த நிகழ்ச்சியில முழுமையா கலந்துக்கிட்டு அவருக்கு ஆகிற செலவு அன்னைக்கு வந்துட்டு அதை வந்து கபடி செலவு மற்ற இதெல்லாம் இருக்குது. அவர் வந்து எந்த ஒரு முன்னேற்பாடும் அவர் பண்ணாம தான் இருப்பார். எந்த வீட்லையும் வந்து முன்கூட்டி வந்து மௌத்துக்காண்டி வந்து அட்வான்ஸா யாரும் வச்சிருக்கிறது இல்லை. இருக்க வந்து ஏதாவது யார்கிட்டயாவது கடன் கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போகலாம். அப்படி ஒரு சூழ்நிலை வராத அளவுல இருந்துட்டு நம்ம வந்து கடன் கொடுத்து நம்மளால முடியலையா மற்றவங்களெல்லாம் வந்து நண்பர்கள்லாம் ஒன்றிணைச்சு அவங்களோட சேர்ந்து வந்து அவருடைய துக்கத்துல பங்கெடுத்து அவருக்கு எந்த விதமான சிரமம் கொடுக்காம நம்ம வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த மையத்தை அடக்கம் பண்றதுக்குள்ள முழு பொறுப்பையும் நம்ம ஏத்துக்கணும். சில பேர் என்னன்னாக்கா இது காலங்காலமா என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னாக்கா, பிற மத கலாச்சாரத்தை பார்த்துட்டு 3ஆம் நாள், 7ஆம் நாள், 11ஆம் நாள், 40ஆம் நாள் வருஷம் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு அவங்களுக்கு விருந்து போட்டு அவனை இருக்கவனையும் வந்து ஒழிச்சிடுறாங்க. இது வந்து மார்க்கத்தை இல்லாத செயலு, இது மாற்று மத கலாச்சாரம். இதாவது மாற்று மதத்துலேயே வந்துட்டு தவசம் திதின்னு சொல்லி வைப்பாங்க, வருஷம் வருஷம் வந்து பண்ணுவாங்க. அந்த இது வந்து நம்ம செய்யும் போது வந்து அந்த தண்டனைக்கு உள்ளாயிருமா நம்ம வந்து இறைவனுக்குள்ள வந்து சேர்ந்துரும் இதெல்லாம். அதனால வந்துகிட்டு இந்த மாதிரி சிற்கான காரியங்களை நம்ம செய்யவே கூடாது. முதல்ல இதை யார் சொல்லணும்னு சொன்னா உலமாக்கள் சொல்லணும். உலமாக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னாக்க மூணாம் நாள் வந்து பாத்தி ஓடிட்டு போறாங்க. இது மாதிரி செய்யலாமா, இதுக்கு வந்து விருந்து படைக்கலாமா, இது மாதிரி பண்றதுக்கு மார்க்கத்துல கூடுமான்னு சொல்லி கொஞ்சம் கூட பார்க்கல. அல்லாவும் அல்லாவுடைய பேர் ஏதாவது காட்டி தந்த வழிப்படைகள் ஏதாவது இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். எதுவுமே இல்லாம தேவையில்லாம வந்து இந்த மாதிரி வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறது வந்து எந்த விதத்துல நியாயம் இல்லை. அதனால இது வந்து இந்த மாதிரி இதுகளை நம்ம தவிர்க்கணும். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டிய கடமை என்னன்னாக்கா, மௌத்து வீட்டுல வந்து நமக்கு என்னன்னாக்கா அவங்க பசியாறதுக்கு நம்ம ஆக்கி போடணும். நம்ம ஆக்கி கொடுத்து அவங்க வந்து அவங்கள பசியை வந்து இது பண்ணணும். ஏன்னா அவங்க துக்கத்தில் இருப்பாங்க. அந்த துக்கத்துக்கு மேல நம்ம இன்னும் அவங்களை இன்னும் கஷ்டம் கொடுக்குற மாதிரி சூழல் ஏற்படக்கூடாது. வெளியூர்ல இருந்து அவங்கள சார்ந்தவங்க வர்றாங்களா, அவங்களுக்கும் இங்க வந்து நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்து அவங்களுக்கு வந்து இது பண்ணிட்டு இந்த ஜனாசா அடக்கிறது வந்து நம்ம இருந்து அவங்களுக்கு ஒத்தாசையா பண்ணணும். இது வந்து சொந்தக்காரன் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, உத்தம அக்கம் பக்கத்துல செய்ய வேண்டிய கடமை தான் அது. அதனால வந்துட்டு இது வந்துட்டு அவர் வீட்டுல நமக்கு என்ன அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. நம்ம வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது நம்ம கடமையா இருக்குது. இது நமக்கு வசதி இருந்துச்சுன்னா நம்ம செஞ்சு ஆகணும். வசதி இல்லைன்னா மற்றவங்களோட சேர்ந்து வந்துட்டு நம்ம அதுக்கு உள்ள முயற்சி எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். வாழ்க்கை போய் நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நம்ம என்ன உதாசீனா பழகிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் தாலா வந்து நம்ம மௌத்து எப்படி வச்சுக்கோ நமக்கு தெரியாது. நாளைக்கு நம்ம இன்னைக்கு பணக்காரனா இருக்கலாம், நிமிஷத்துல அல்லாஹ் தாலா நிமிஷம் தான் மாத்துவான்.
அவன் கொடுத்தது அது. அவன் கொடுத்தது எந்த நேரமும் எந்த எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து கடமைகளை வந்து எந்த விதத்திலும் குறை வைக்காம நம்ம பார்க்கணும். வர்றவங்களை எந்த குழப்பத்துக்கும் ஏற்படுத்தக்கூடாது முதல்ல. இது மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி தந்த முறைப்படி நம்ம தான் செஞ்சாகணும். அதை விட்டு போட்டு புதுசு புதுசா வந்து அனாச்சார கடையெல்லாம் வேற மாதிரி கலாச்சாரத்தெல்லாம் நம்ம செஞ்சோம்னு சொன்னா நம்ம வந்து கை சேதப்பட்டுருவோம். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.